சார், நீங்கள் ஏன் முதல்ல வீட்டை பூட்டினீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்கள் சார்.
வெளியில வர முடியாது, உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துக்கோங்க, நான் பணம் கட்டுறதுக்காக தான் நான் இருக்கேன், பணம் நான் கட்டாமலாம் இல்லை அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க என்ன வெளியில வரலன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அருவக்கால வெளியில இருந்து இழுத்து வெளியில விட்டுட்டு பாப்பா என்னையும் டக்குன்னு லாக் போட்டாரு. கிரைண்டர் போட்டு ஓடிட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து மெயினை வெளியில ஆஃப் பண்ணாங்க. கிரைண்டர் ஃபுல்லாகவே புகஞ்சு போயிட்டு மெயினில் அங்கே வெடிச்சிருச்சு.
சார், நீங்கள் என் வீட்டை முதல்ல பூட்டுனதுக்கு பதில் சொல்லுங்கள் சார்.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
4 மாத தவணை பாக்கிக்காக வீட்டின் கதவை பூட்டிய தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள். இரவில் கைக்குழந்தையோடு தெருவில் நின்ற பெண். தொடரும் தனியார் நிதி நிறுவனங்களின் அட்டூழியங்கள். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் வள்ளுவர் தெருவைச் சேர்ந்தவர்கள் ரேணுகா சிலம்பரசன் தம்பதியினர். 2 ஆண்டுகளுக்கு முன்பு சிதம்பரத்தில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் 5 லட்சம் ரூபாய் கடன் பெற்றிருந்தனர். முறையாக கடன் தவணையை செலுத்தி வந்தனர். 4 மாதங்களாக கடுமையான பொருளாதார பாதிப்பால் கடன் தவணை நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனை அறிந்த நிறுவன ஊழியர்கள் அவர்கள் வீட்டிற்குள் புகுந்து ரேணுகாவிடம் தரக்குறைவாக பேசியுள்ளனர். அவர்கள் வீட்டை பூட்டி வெளியே அனுப்பினர். இதுகுறித்து புகார் தரப்பட்டுள்ளது. காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
2 நாளாக பணத்துக்காக தான் அலைஞ்சிட்டு இருந்தாரு. திரும்ப அவங்க கால் பண்ணிட்டு இருக்கும் போதும் அதான் சொல்லிட்டு இருந்தாரு, நான் பணத்துக்கு தான் சார் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படி இல்லைங்க, நான் வரேன் வீட்டுக்கு, நீங்க வந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப வந்து எங்கம்மா உங்க வீட்டுக்காரன்னு சொல்லி கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னா, அவர் பணத்துக்கு தான் போயிருக்காருங்க சார் அப்படின்னா. நீங்க இதே தான் தடவை தடவை சொல்றீங்க, நீங்க இதோட 4வது டியூ பெண்டிங் போட்டிருக்கீங்க, நீங்க கட்டியே ஆகணும் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார் பணத்துக்கு போயிருக்காரு, வெயிட் பண்ணுங்க, அவர் வந்து பதில் சொல்லுவாருன்னு நான் சொன்னேன். இல்லை நீங்க இது மாதிரி விட்டா சரிப்பட்டு வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வெளில வாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். நான் பாத்திரம் கழுவிட்டு மாவு அரைச்சிக்கிட்டு இருந்தேன். வெளியில வர முடியாது, உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துக்கோங்க, நான் பணம் கட்டுறதுக்காக தான் நான் இருக்கேன், பணம் நான் கட்டாமலாம் இல்லை அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க என்ன வெளியில வரலன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அருவக்கால வெளியில இருந்து இழுத்து வெளியில விட்டுட்டு பாப்பா என்னையும் டக்குன்னு லாக் போட்டாரு. கிரைண்டர் போட்டு ஓடிட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து மெயினை வெளியில ஆஃப் பண்ணாங்க. கிரைண்டர் ஃபுல்லாகவே புகஞ்சு போயிட்டு மெயினில் அங்கே வெடிச்சிருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒன்றை என்னது பொம்பளைய பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு அவன் போய் மறைஞ்சிக்கிட்டு இருக்கான், அவன் ஆம்பளையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. ஆனால் இது 2 பேர் வந்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு நின்றுட்டு இருந்தாரு. இன்னும் ஒருத்தர் மட்டும்தான் கருப்பாக கட்டையாக இருந்தாப்புல. அவரு தான் பூட்டு போட்டுட்டு உடனே போயிட்டாங்க. நில்லுங்க, எங்கள் வீட்டுக்காரர் வருவார், பதில் பேசிட்டு போங்க அப்படின்னா, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, ஆஃபீஸுக்கு வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
சார் சொல்லுங்கள் சார். ஒன்றும் இல்லைங்க சார், நீங்கள் ஏன் முதல்ல வீட்டை பூட்டினீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்கள் சார். எது அப்புறம்? ஆ இல்லை, ஏன் ஒன்றும் இல்லைங்க சார். ஏன்னா நான் மன உளைச்சலுக்கு என் பொண்டாட்டி என் புள்ள நானும் எல்லாமே ஆளாகி போய் நிற்கிறோம்ப்பா. சார், நீங்கள் என் வீட்டை முதல்ல பூட்டுனதுக்கு பதில் சொல்லுங்கள் சார். நீ சொல்லுங்கள் பதில், எதுக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ ஆ நான் பணம் கட்டுறது பணம் கட்டுறது அப்புறம் என் வீட்டை வந்து நீ முதல்ல என் பர்மிஷன் இல்லாமல் என் பொண்டாட்டி புள்ள இருக்கும் போது என் பொண்டாட்டி கையை இழுத்து வந்து வெளில விட்டுன்னு நீ பூட்டுன்னு போகிறதுக்கு பதில் சொல்லு முதல்ல.
ஆ. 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 நீ வீட்டை பூட்டுனதுக்கு முதல்ல பதில் சொல்லுன்னு நான் சொல்றேன். வீட்டை பூட்டுனதுக்கு பதில சொல்லுங்க சார்னு சொல்றேன். வீட்டை பூட்டுனதுக்கு பதில் சொல்லுங்க. ஐயோ, நீங்க என் பதிலுக்கு பதில் சொல்லுங்க சார். நான் பாதிச்சு, நீ வேலைக்கு நீ வேலை செய்யற, அந்த கம்பெனிக்கு வேலை செய்யற, நீ வேலை செய்யற, அந்த கம்பெனிக்கு விசுவாசியா இருக்கா. நான் பாதிச்சு, நான் பத்திரத்தை எல்லாமே வச்சுட்டு நான் பாதிச்சு போய் நிக்கிறேன். நான் என் பதில், என் கேள்விக்கு நீ பதில் சொல்லியா, நான் உன் இதுக்கு நான் பதில் சொல்ல முடியுமா? என் வீட்டை பூட்டுனதுக்கு பதில் என்னன்னு சொல்லுங்க சார். என் வீட்டை பூட்டுனதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அதை தான் எனக்கு தெரியாது. வீட்டை பூட்டுனதுக்கு பதில் சொன்னாதான் எனக்கு தெரியும்.